நவீன கால அரசியல் வரலாற்றில் நடந்த மிகப்பெரிய யுத்தம் இலங்கை இராணுவத்திற்கும் விடுதலை புலிகள் அமைப்புக்கும் இடையே 1983ஆம் ஆண்டு தொடங்கிய இலங்கை உள்நாட்டு போர். இந்த போர் 2009ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி அன்று முடிவுக்கு வந்தது. இந்த போருக்கு காரணமாக சுதந்திரத்திற்கு பிற்பட்ட காலத்தில் மொழி, பல்கலைக்கழக அனுமதி, இனக்கலவரம், தமிழர் பகுதியில் சிங்கள குடியேற்றம், வேலை வாய்ப்பின்மை தொடர்பில் தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட கருத்து முரண்பாடு காலப்போக்கில் அதிகரித்து 1983ஆம் ஆண்டு போராக உருவெடுத்தது. இந்த உள்நாட்டு போர் விடுதலை புலிகள் அமைப்பினால் மேற்கொள்ளப்பட்டது. இதன் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் ஆவார். இந்த உள்நாட்டு போர் நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதி அதிமேதகு JR Jayewardene காலப்பகுதியில் ஆரம்பிக்கப்பட்ட ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் காலப்பகுதியில் முடிவடைந்தது. 30 ஆண்டுகால போரை முடிவுக்கு கொண்டு வந்ததில் அப்போதைய இராணுவ தளபதி பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகாவிற்கு முக்கிய பங்குண்டு. அவர் யுத்தம் தொடர்பில் தெரிவிக்கையில் விடுதலை புலிகளை வெல்ல இலகு வழிகள் பயனளிக்கவில்லை என்றும் இறுதி தோட்டாவரை போராடியதற்காக பிரபாகரனை பெரிதும் மதிக்கிறேன் என்றும் தெரிவித்தார். 2009ஆம் ஆண்டு மே 19ஆம் தேதி பாராளுமன்றத்தில் உரையாற்றிய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச யுத்தத்தில் புலிகள் தோற்கடிக்கப்பட்டதாகவும் புலிகளின் தலைவர் பிரபாகரன் கொல்லப்பட்டதாகவும் அரசாங்க படைகள் யுத்தத்தை வெற்றி கொண்டதாகவும் உத்தியோகபூர்வமாக பிரகடனம் செய்தார். பிரபாகரனின் மரணம் தொடர்பில் பல கருத்துக்கள் காணப்படுகின்றது. சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. அதற்கு அரசாங்கம் இல்லை, விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் யுத்த களத்திலேயேதான் கொல்லப்பட்டதாக கூறுகிறது. இறுதி யுத்தத்தில் இறந்தவர்களின் எண்ணிக்கை 40,000த்திற்கும் அதிகமென ஐக்கிய நாடுகள் செயலாளர் நாயகத்தினால் நியமிக்கப்பட்ட குழு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் அரசாங்க தகவலின்படி 7,000 பேர் வரைதான் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று குறிப்பிடப்படுகின்றது. இந்த இறுதிப் போரில் இலங்கை இராணுவத்தினர் போர்க்குற்றங்கள் பல செய்துள்ளதாக குற்றம் சாட்டப்பட்ட போதும் இலங்கை அரசு அதனை மறுத்து வருகிறது. இந்த நிலையில் 16 வருடங்கள் கடந்த நிலையில் இந்த வலியுடன் வாழும் மக்கள் போரில் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான நீதியை வேண்டி இன்றும் போராடி கொண்டிருக்கின்றனர். ஆனால் நீதி கிடைத்த பாடில்லை. நாட்டின் அரசுகள் வெவ்வேறு மாறினாலும் அவற்றின் சிந்தனை இந்த விடயத்தில் ஒன்றாகவே உள்ளது. இன்று காசாவில் எப்படி இஸ்ரேல் அரசு ஈவிரக்கமின்றி கொத்து கொத்தாக மக்களை கொன்று குவிக்கின்றது, அப்படியே அன்று இந்த நாட்டில் தமிழ் மக்களை இரத்த வெள்ளத்தில் இராணுவம் தள்ளியது. மக்களை வயது வித்தியாசமின்றி கொத்து கொத்தாக கொன்று குவித்தது. எனவேதான் தமிழர்களுக்கு அப்பால் முஸ்லிம்களும் ஒருமித்து நின்று முறையான விசாரணைகளை மேற்கொண்டு இதற்கான நீதியை வென்றிட வேண்டும்.